ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். நான் நினைக்கிற ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு எந்த சாதகமான சூழ்நிலையே இல்லையேன்னு கலங்கி தவிக்கிறீங்களா? இப்படித்தான் இஸ்ரவேல், யூதா, ஏதோம்னு 3 ராஜாக்களும் சேர்ந்து மோவாபியரை தோற்கடிக்க சேனைகளோட போற வழியில எங்கேயுமே தண்ணியே கிடைக்காம டயர்டாகி எதிரிகள் கையில ஒப்பு கொடுக்கப்படுவோமோங்கிற பயப்படுற சூழ்நிலை. அப்போ எலிசாவை தேடி போனா எலிசா வந்து தேவனை நம்பி வாய்க்கால வெட்டுங்க, காற்றும் அடிக்காது மழையும் பெய்யாது, ஆனாலும் வாய்க்கால் நிரம்பணும் சொன்ன வார்த்தையின்படியே அற்புதமா ஏதோம் தேச வழியாய் வந்த தண்ணியால பள்ளத்தாக்கு முழுவதுமா நிரம்பினது மட்டும் இல்ல, அந்த தண்ணியில சூரியன் பட்டு பிரகாசிச்சு எதிரிங்க கண்ணுக்கு மட்டும் ரத்தம் போல தெரிஞ்சதால ராஜாக்கள்லாம் வெட்டி இறந்துட்டாங்கன்னு நினைச்சு எதிரிகள் வர 3 ராஜாக்களும் மோவாபியரை தோற்கடிக்கிறாங்க. இதே போல உங்க சூழ்நிலை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும், ஏன் இதோட உங்க கதையே முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சாலும், சர்வத்தையும் படைச்ச தேவன் மேல மட்டும் முழு நம்பிக்கை வைத்து தேவனுடைய அன்புல உங்களை காத்து கொள்ளுங்க. காற்றும் மழையே இல்லாம திடீர்னு நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் கிடைக்க போறதும் இல்லாம அதே ஆசீர்வாதமே உங்க எதிரிகளை துரத்துற ஆயுதமாவும் மாறப்போகுது. தேவ கரத்துல இருந்து வரும் ஆசீர்வாத நதியால உங்க வாழ்க்கை என்னும் பள்ளத்தாக்கு நிரம்பப்பட வாழ்த்துக்கள். நன்றி.